ஹாய், என்னுடைய பேர் வந்து ஃபர்ஜானா. நான் எங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா அதியமான் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலேருந்து நான் வந்திருக்கேன். நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னானூர். இங்கே என்ன அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆராய்ச்சி அகழ் ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கற்காலத்தை பயன்படுத்தக்கூடிய கருவிகளும் சரி, பழங்கற்கால பயன்படுத்தக்கூடிய கருவிகளும் சரி நம்ம இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண் அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள் எப்படி இருக்குது, அது வந்து என்னென்ன முறையில் என்னென்ன மக்கள் எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு கற்களுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது, வர வரலாறு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சிருக்கேன். அது வந்து நான் நான் சொல்கிறத விட இன்னும் வந்து இந்த தொல்லியல் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிஞர்கள் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம்.
இருக்கிற ஏழு இடமும் கால வரிசைப்படி, அதாவது ஹியூமனோட வளர்ச்சியில் வந்து ஒவ்வொரு காலகட்டமும் இருக்கும். கற்காலத்தில் ஆர ஆரம்பிப்பான். விலங்குலேருந்து தான் மனிதன் உருவானா. விலங்குலேருந்து எப்போ மனிதன் உருவானான்றது வந்து நாலு காலில் ந எப்போ விலங்குகள் இருந்து ரெண்டு காலுக்கு நடக்க ஆரம்பித்தாங்களோ அன்னிலேருந்து ஹியூமனோட ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் டூல் தான் அவன் பயன்படுத்தியிருந்தான். ஆஃப்ரிக்காவில் இருக்கிற டான்சானியான்ற வில்லேஜ் வில்லேஜில் தான் வந்து ஃபஸ்ட்டு கற்கால கருவி வந்து கண்டுபிடிச்சாங்க. அதை தாண்டி வந்துட்டிங்கன்னா நுண்கருவி காலம். நுண்கருவி காலத்துக்கும் பழைய கற்காலத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற உலகம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஐஸால் மூடி இருந்தது. ஸோ அப்போ வந்து அவன் பெரிய பெரிய விலங்குகளை வேட்டையாடினா அதுக்கு அவனுக்கு தேவையான ஸ்டோன் டூல் வந்து ஹேண்டாக்ஸ், கிளீவர்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கற்கருவிகளை வந்து அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா கிளேஷியல்லேருந்து இன்டர் கிளேஷியல் பீரியட், அதாவது கிளேஷியல் கரைஞ்சி அதை ஐஸ் ஐஸ் ஏஜ்லேருந்து இப்போ இருக்கிற நார்மலான என்விரான்மெண்ட் வந்து ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் மாறிச்சு. அப்போ மாறும்போது அவன் என்ன பண்ணான்னா சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாட ஆரம்பித்தான். சின்ன சின்ன விலங்குகள் வேட்டையாட ஆரம்பிக்கும் போது அவனுக்கு வந்து டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிடுச்சு. அப்போ வந்து வில் அம்பு வந்து பயன்படுத்தினான். அந்த வில் அம்பு இருக்குல்ல, அம்புக்கு முன்னாடி ஒரு இப்போ வந்து நம்ம ஒரு இரும்பை வந்து ஷார்ப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அவன் என்ன யூஸ் பண்ணியிருந்தான்னா சின்ன சின்ன மைக்ரோலித்திக் டூல். இது வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தான். ஒன்று வந்து அறுக்கிறதுக்காகவும், அதாவது விலங்கை வேட்டையாடின பின்னாடி தோலை அறுக்கிறதுக்காகவும், அதுக்கு மேலே இருக்கிற ரோமங்களை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் வந்து மைக்ரோலித்திக் டூல் யூஸ் பண்ணான். இந்த டூல் வந்து எப்படி யூஸ் பண்ணான்னா, அம்பா இருக்கும்போது மேலே வந்து ஷார்ப்பான ஒரு பாயிண்ட் வந்து முன்னாடி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தான். ரெண்டாவது இங்கே இருக்கிற கிடைச்சிருக்கக்கூடிய மைக்ரோலித்திக் எல்லாமே வந்து என்னென்னா பிளேடு தான் கிடச்சிருக்கு இப்போ வரைக்கும். இன்னும் அனலைஸ் பண்ணல. எங்களுக்கு எல்லா டூல்ஸுமே எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து கிளாஸிஃபிகேஷன் பண்ணோம். அது பண்ண பின்னாடி தான் எங்களுக்கு என்னென்ன டூல்ஸ் கிடச்சிருக்குன்னு நாங்கள் முடிவு பண்ண முடியும். இப்போ பேசிக்காக நாங்கள் கலெக்ட் பண்ணது என்னென்னா பிளேட்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிளேட்ஸ் என்னென்னா கட் பண்ணுறதுக்காக விலங்குகளோட என்னது நரம்புகளை சாரி ஃப்ளஷ்ஷை வந்து கட் பண்ணுறதுக்காகவும் தோலை கட் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மூங்கில் கட்டை எடுத்து அதை ரெண்டாக பொளந்து அதுக்கு நடுவில் ஒன் பை ஒன்னாக அடுக்கியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி ஒன் பை ஒன்னாக அடுக்குனாங்கன்னா இது வந்து ஷார்ப்பான ஒரு கத்தி மாதிரி மாறும். ஸோ இப்போ நம்ம கதிரை இருக்கிற அல் அருவாள் பார்த்துருக்கீங்களா? சின்ன சின்ன மேலே மேலே இருக்கும்ல, அந்த மாதிரியான ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒன் ஒன் பை ஒன்னாக. ஸோ இதை வந்து அவன் வந்து விலங்குகளை கட் பண்ணுறதுக்காக கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட டூல். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இதுலேருந்து அவன் வந்து வில அது வரைக்கும் என்ன ஆயிருந்ததுன்னா ஹண்டர் கேதராக இருந்தாங்க. அவன் ஒரு இடத்துக்கு போவான், விலங்குகளை வேட்டையாடுவான், சாப்பிடுவான், அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகி போவான். அந்த இடத்துல உணவு எங்கே இருக்கோ அதை தேடி போயிட்டு இருந்தான். எங்கேயாவது ஒரு இடத்துல உணவு கிடைக்கும், அங்கே சாப்பிட்டு அங்கேயே செட்டில் ஆகி அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகி போயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, உணவு வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பித்தான். அதாவது விவசாயம் பண்ண ஆரம்பித்தான். விவசாயம் பண்ணுறதுக்கு அவனுக்கு வந்து முக்கியமான டூல் வந்து செல்ட் வந்து பயன்படுத்த ஆரம்பித்தான். அது வரைக்கும் இந்த மைக்ரோலித்திக் டூலும் ஹேண்டெக்ஸும் ஒரு சில டைமில் வந்து சின்ன சின்ன ஹேண்டெக்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அப்புறமா இந்த டூல் வந்து இது எதுக்காகனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணுறதுக்காக தான். ஏரை நம்ம அதாவது விவசாயம் பண்ணால் முக்கியமானது என்னென்னா நிலத்தை சரி பண்ணணும், ஏர் ஓட்டணும்ல, அதுக்கு வந்து கலப்பையாக இந்த டூல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அதே டைமில் இந்த டூல் வந்து கோடாரியாகவும் பயன்படுத்தியிருந்தான் வெட்டுறதுக்கு. வி ஏன்னா அந்த டைமில் எல்லாமே மாறிடுச்சு. நியோலித்திக் டைமில் தான் வந்து நியோலித்திக் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்ல, இந்த லைஃப் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அங்கே தான், நியோலித்திக் டைம் பீரியடில் தான். அவன் வந்து ஒரு வீடு கட்டினா வீட்டில் வீட்டு விலங்குகளை மாடு ஆடு எல்லாம் வளர்க்க ஆரம்பித்தான், பானைகளை செய்ய ஆரம்பித்தான், அப்புறமா உணவை வந்து சமைக்க ஆரம்பித்தான். சமைச்சு அதுக்கு முன்னாடி சமைக்க சமைச்சு சாப்பிடுவான், இந்த தானியங்களை வந்து சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு லைஃப் செட்டில்மெண்ட் லைஃபோட ஸ்டார்டிங் வந்து நியோலித்திக் டைம் பீரியடில் தான். அந்த டைமில் இந்த மாதிரியான டூல் ஆரம்பித்தாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய எல்லா இது வரைக்கும் ஒரு நாலு கடந்த நாலு வருஷமாக வந்து நம்ம இந்த சைட்லேயே வந்து எஸ்கவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த சைடில் எஸ்கவேஷன் பண்ணுறோம். எதுக்காக எஸ்கவேஷன் பண்ணுறோன்னா, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மற்றும் இந்திய தொல்லியல் துறை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு சைட் வந்து எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. எப்போ வந்தால் எயிட்டீன் எயிட்டீன் எயிட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போத்துலேருந்து நம்ம இப்போ வரைக்கும் எஸ்கவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். நூற்றி எழுபத்தஞ்சு சைட்டுக்கு மேலே எஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே வந்து iron age, early historical, medieval பீரியடில் மட்டும்தான் எஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். இல்லைனா பேலியோலித்திக் டைம்லேயும் எஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். நியோலித்திக் செட்டில்மெண்ட்டுன்றது வந்து நமக்கு கிடைக்காமலே இருந்தது. நார்த் கர்நாடகா நான் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது சை நூற்றி இருபது சைட்டுக்கு மேலே அவங்க வந்து எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க பியூர் நியோலித்திக் சைட்டுன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட அந்த நியோலித்திக் சைட் வந்து கிடையவே கிடையாது. அது ஒரு கேப்பாகவே இருந்தது. ஒரு அஞ்சு சைட் மட்டும்தான் வந்து இதுக்கு முன்னாடி நியோலித்திக் சைட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். மோதூர், தருமபுரியில் இருக்கக்கூடிய மோதூர், மயிலாடும்பாறை, அப்புறமா தொகரப்பள்ளி, குட்டூர், மல்லப்பாடி, பையம்பள்ளி, இங்கே இங் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த ம இந்த ஒரு அஞ்சு சைட்டு இல்லைன்னா ஆறு சைட் மட்டும்தான் வந்து எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. இருக்குது திருவண்ணாமலையில் போனீங்கன்னா.